போலீஸ் வந்து ஜெரினை பிடிச்சிட்டினோம். அனுராதபுரத்துக்கும் வவுனியாக்கும் இடையில இருக்கிற போர்டர், அந்த டேங்கை ஃபில் பண்ணுறோம். பிரியாணி ஜீப்பில் வந்தவர் பெரிய போலீஸ் 3 ஸ்டார் இருந்தவருக்கு போட்டு கொடுக்க போகிறோம். ஆனால் உங்களுக்கு எப்படி இருக்கு வேன்? ஜெஸ்ஸி அண்ணாவும் வந்து இணைஞ்சிட்டார். பஸ் ஸ்டாண்டோட இருக்கிற IOC petrol settle நாங்கள் இன்றைக்கு வாகனத்தை நிப்பாட்ட போகிறோம். அந்த தண்ணியை நாங்கள் வேனுக்கு ஏற்றி கொண்டிருக்கிறோம்.
இந்த வேனுக்குள்ள யாரா இருக்கிற கேர்ள்ஸ் பாய்ஸ் இருக்கிறாங்களோன்னு கேட்டாங்க.
கழுத்து மட்டம் கொஞ்சம் விஞ்சால போனேன். நல்ல இயற்கையாக இருக்குது, அமைதியாக இருக்குது. அதாவது இலங்கையில இருந்துட்டு சிங்கப்பூருக்கு போய் அங்கே உள்ள விஷயங்களை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாரத்துக்குரிய முழு செலவும் அவதானமாக நீராடவும்னு சொல்லி இந்த போட்டியில் வந்துட்டு நீங்கள் இதை என்ன செய்யணும்னு சொன்னால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும்.
பிரேசில்
பிரேசிலில் வந்துட்டு இந்த ஹொட்டையார் பலூனில் பறந்த 22 பேர் அப்படியே ஹொட்டையார் பலூன் எரிஞ்சு அப்படியே விழினும்.
22 பேர்.
அதான்.
Come on bro, come on.
Hi hello வணக்கம் மக்களே, என்னோட புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் பயணம் செய்கிறதுக்கு வேனை வந்து வீடு மாதிரி மாற்றி போய் கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக காணொலிகள் பார்த்து வந்து கொண்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு நாங்கள் விடிய வவுனியா வந்த நாங்கள் நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா ஓமந்தையில தான் பெட்ரோல் ஷெட்டில் தங்கினாங்க. அதுக்கு பிறகு ஜெசி அண்ணா வீட்டை வந்துட்டு சாப்பிட்டுட்டு இன்றைக்கு நாங்கள் இப்போ வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அனுராதபுரத்துக்கும் வவுனியாக்கும் இடையில இருக்கிற போர்டர். அந்த போர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஒரு ஆறு ஒன்று போகுது. இந்த ஆறுக்கு அங்கால வந்து அனுராதபுரம். வித்தியாசமா இருக்குல்ல கேட்கவே. இந்த ஆறு வந்து இதை பிரிக்குது எல்லா பகுதி மாதிரி. ஸோ இங்கே தான் வந்திருக்கிறோம். இது என்ன இடம்னு சொல்றதுன்னா
இது தந்திரி மலை என்று சொல்லுவோம். இந்த துண்டை தந்திரி மலை துண்டு.
தந்திரிமலை என்ன? ஸோ தந்திரிமலை என்ற இடம். ஸோ இங்கே வந்து குளிக்க வந்திருக்கிறோம். அதோட ஜெசி அண்ணா எங்களுக்கு கன வருஷமா பழக்கம். ஸோ அவர்கிட்ட சேனலையும் வந்து போய் பாருங்க. இந்தியா மற்ற மற்ற நாடுகளுக்கெல்லாம் போயிருக்கிறார். மோட்டோ விளாக் செஞ்சுட்டு இப்போ கார் எடுத்து காரில் தான் அதிகளவான வீடியோக்கள் எதிர்பார்க்கணும். கனவேர் திருப்ப மோட்டோ விளாக்கையும் செய்யுங்கண்ணா.
கட்டாயம் அது வந்து ஒரு இயற்கை சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போய்க்கலாம். பைக்கில் போனால் நல்லா இருக்கும். ஓ,
ஸோ நாங்கள் வந்துட்டு வேறு இடங்கள் கேம்பிங் அங்கெல்லாம் போவோம். கட்டாயமாக இணைஞ்சு கொள்ளுங்க,
பைக்கில் வருவோம் நாங்கள் ராசாத்தியோட இணைகிறதுக்காக. இப்போ குளிப்போம் வேணா போய்.
குளிப்போம். சரி, மற்ற அண்ணாண்ட சேனல்லையும் வந்து போய் பாருங்க.
ம்
ஜெசி விளாக்ஸ்னு சொல்லி கீழே லிங்க் போடுறேன், இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயும் எழுதி வர்றேன். ஸோ கட்டாயமாக ட்ராவல் சேனல் செய்கிறன்றது லேசுப்பட்ட விஷயம் இல்லை.
ம்
நார்மல் வீடியோக்கள் போடுறத விட அது எல்லா வீடியோவும் கஷ்டம் தான். ஆனால் ட்ராவல் சேனல்ன்றது வந்துட்டு அதிகளவாக பொருளாதாரம் பிரச்சனைகள் வேறு.
ம்
நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறது, தங்குறது, சாப்பாடு செலவுன்னு சொல்லிக்க. ஸோ கட்டாயமாக எங்களை ஆட்களுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். மறக்காமல் எங்களோட வீடியோக்கு பார்க்குறாக்கள் அண்ணான சேனல் இது வரைக்கும் பார்க்கலையேண்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கு போயிட்டு உள்ளே போயிட்டு குளிப்போம். நாங்கள் இதில் வந்துட்டு வேனை அப்படியே பார்க் பண்ணிட்டு போகிறோம். வேனை பாருங்க, நல்லா இருக்குது. வவுனியாவில் நாங்கள் 29ஆம் தேதி வரைக்கும் நிற்போம். இந்த இடத்துல போட்டிருக்கு பாருங்க, உயிராபத்து விளைவிக்கக்கூடிய இடம், அவதானமாக நீராடவும்னு சொல்லி. அதோட குறிப்பாக இந்த இடத்துல வந்துட்டு நல்ல மரம், நல்ல இயற்கையான இடம் இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு ஆட்கள் வந்துட்டு இரவு சமைச்செல்லாம் சாப்பிட்ற இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா கல் மற்றது சாம்பல் எல்லாமே இருக்குது. சரி வாங்க, அப்படியே நேராக போயிட்டு குளத்துல குளிப்போம். நல்ல இயற்கையாக இருக்குது இந்த இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா.
அதிகளவான மக்கள் வந்து போகிற இடங்கள். மற்றது இதில் போய்க்க பாருங்க, முன்னுக்கு இதுலேயே இந்த கல் போட்டு அந்த தூணில் வந்துட்டு எவ்வளோ உயரத்துக்கு தண்ணி மட்டம் இருக்குன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இது போட்டிருக்கணும்னா என்ன அர்த்தம்டா, தண்ணி மழை நேரங்களில் இந்த உயரம் வரைக்கும் வருமன்றதான் அர்த்தம். சின்ன இடம் தான். இந்த இதில் வாகனத்தை விட்டுட்டு கண்ணு கட்டுற தூரத்துலேயே அப்படியே போய் குளிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. எவ்வளோ இடங்கள் உங்களோட பிரதேசங்கள்ல இருக்குது. நல்லா அழகா இருக்கு இங்கேருந்து பார்க்க. இந்த பகுதி ஆழமாக இருக்கலாம். ஸோ நாங்கள் பார்த்து தான் குளிக்க வேணும். அங்கால சின்ன சின்ன பாறைகள் எல்லாமே இருக்குது. ஆழம் போலாம் கிடக்கு சரி, ஆழம்தான். அங்கால பாருங்க அந்த மரங்களை எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. இப்படியே இந்த பக்கமாக தண்ணி ஓடுது. இங்கால வந்துட்டு மேலே பாலம் ஏதோ கட்டிடம் போல தெரியுதா? இப்போ ஒரு சம்பவம், நாங்கள் சிகிரியா கிட்ட அந்த ஹொட்டையா பலூனில் பறக்கலாம் இருந்தோம். நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸா பிரேசிலில் வந்துட்டு இந்த ஹொட்டையார் பலூனில் பறந்த எத்தனை பேர், 20 சொச்ச பேர், 22 பேர் அப்படியே ஹொட்டையார் பலூன் எரிஞ்சு அப்படியே விழினம்.
பிரேசில். 22 பேர்.
அதான் இப்போ நியூஸ், அதான் பார்த்தோன்ட்டு இருந்தோம் நாங்கள்.
செய்து இப்படியான விஷயங்கள் செய்யல உயிராபத்து அவனை சைன் பண்ணி தான் ஏற்கனவே விடுவாங்க.
கொஞ்சம் அவதானம். அதான் இந்த ஸ்கூபா டைவிங் மற்ற இதுக்கெல்லாம் இப்படி இதில் இருக்கிறோம்.
உயிராபத்துகள் ஏற்பட்டால் நாங்கள் பொறுப்பு இல்லைன்ட்டு. ஆனால் இந்த காற்றுக்கு அப்படியே இருந்து காற்று கொண்டு வர போல இருக்கு.
அடுத்தது இந்த இடத்துக்குள்ளால அதான் இருந்தால் தண்ணி வருது. அங்கால திறந்து விட்டுருக்கேன் பாருங்க, அந்த இடத்துக்கு இருந்து அப்படியே தண்ணி பாஞ்சு வருது. நடுப்பகுதியில் சில நேரங்களில் தண்ணி கூட வரைக்கும் ஆழமாக இருக்கும். அதில் தெரியுதுல்ல, அதுக்குள்ளெல்லாம் அப்படியே தண்ணி பாஞ்சு வருது. நல்ல இயற்கையாக இருக்குது, அமைதியாக இருக்குது. மேலே வந்து ரோட் போகுது. ஸோ வாகனங்கள் எல்லாம் போய் வருது. அங்காலையும் வேறு ஆக்களுமே வந்து நிற்கணும் குளிக்கிறதுக்கு. அவ்வளோ தூரம். ரைட் ரைட் ஓகே. அப்போ நடுவுக்கும் போகலாம்.
நீச்சல் இருந்து அங்கே வரைக்கும் போகலாம்.
ஒரு சாய்வு கிழக்குது,
கல்லுக்கு வந்து மாட்டிட்டு வச்சா தள்ளி.
தண்ணிக்குள்ளே போகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவடத்தை போயிட்டு தான் வந்தேன் நான். மீன் அதுக்குள்ள கடிக்குது. மற்ற அந்த அந்த எல்லைக்கூட எனக்கு கழுத்தளவுக்கு வந்துட்டு அங்கால தண்ணி போஸ் கிழுக்க
தண்ணி திறந்துருக்கான அங்கே ஒரு திறக்காட்டிக்கு இங்கே நாங்கள் வர நீந்திட்டு வரணும். அப்புறம் க்ராஸ் பண்ணி நீந்தலாம்.
நீந்தலாமண்ணா.
ஆனால் இதில் கொஞ்சம் தண்ணி
என்ன இங்கே நீந்திட்ட வேண்டாம், அங்கே நான் நோக்கி போய் கொண்டிருப்பேன். இப்படி தண்ணி தள்ளி கொண்டு போயிடுவேன்.
மேன் விஸ் வைல்டில் பார்த்த மாதிரி பேர்கில்ஸ் மாதிரி போ.
கீழே கிணக்க கோபுரம் இருந்தா காட்டல.
கணக்க மீன் கடிக்குது. இங்க பாருங்க, இவன் போயிட்டு சாரம் எடுத்துட்டு வாரான்.
இப்போ வந்து மீன் பிடிக்க போறோம். வேற
மீன் பிடிக்க போறோம்.
பெட்ஷீட்
கணக்க மீன் அக்கச்சக்கமா கடிக்குது.
எப்படி பிடிக்கிறது? மீன் பிடிக்கும்.
துள்ளி கொண்டு நின்னாதான் சரி.
ரெண்டு பக்கத்தால முடியும், நாலு பக்கத்துல முடியும்.
மீன் பிடிச்சிருக்கு ஜம்மனி ரெண்டா சரி.
ஏடா கடவுளே, இதுக்குள்ள உள்ள விட்டு காட்டலாம்.
ஈஸியாக இருக்கும்.
கோப்ரோ இல்லை கையில.
நாலு பக்கம் பிடிச்சி
என்ன மீன் பிடிக்க போறீங்களா?
அப்படியே போகும், தானாண்டு போகும், தானாண்டு போகுதா?
கல்லையா?
எங்க கல் வெயிட் காணாது, அடர்த்தி காணாது.
இல்லையே, எங்கே வெயிட்டா?
கல் பேரமான கல் போடணும்.
நீங்க ஏறி நில்லுங்க நடு
காலில் வச்சு அப்படியே அமுத்துவாங்க, காலில் வச்சு அப்படியே அமுத்துவாங்க, காலில் வச்சானா அப்படியே அமுத்துங்க.
ஏ காலில் கடிக்குதுடா, எட்டி பிடிங்க வேண்டாம் ஒரு ஆள்.
இதுலையா?
ஓ கைரண்ணா, காலில் வச்சு அமுத்துவாங்க.
கணக்க மீன் கீழே கடிக்குது.
கீழே
ஓகே,
எனக்கு கடிக்கல, வேறு கடிச்சாலும் நல்லா இருக்கு ப்ரோ.
அங்கே குரங்கு குரங்கு ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்.
ஓ ஓ நான் இது
ஆனால் நல்லா இருக்குண்ணா, நல்லா குளிர்மையான தண்ணி. கொஞ்ச நேரம் வந்த உடனே சில்லாக இருக்கு.
குழம்பு வேணுமெண்டா ப்ரோ. இப்போ எல்லாம் சூடாக இருக்கும் தண்ணி.
ரெண்டு பக்கம் பிடிச்சிருக்கீங்களா?
ஓ
இது பார்த்தீங்களா எப்படி ஆற்று தண்ணி
அதான்
இங்கே இங்கே
சூப்பராக இருக்கு.
இந்த கீழே காலுக்கு இருக்கு.
இதை மற்றதே கால் கீழே போடவோம்.
ஓ
ஓ ஆ எடுத்துட்டியா நீயா?
அப்படியே அப்படி போடுறது.
சரி, ஏதோ ட்ரை பண்ணுறான் ஜெரின், மீன் பிடிக்க போகிறானாம்.
இந்த ரெண்டு காலும் லொத்து.
விட்டுட்டீங்களா?
அம்பிடாடா, இதெல்லாம் பொய்க்காத.
ஐயோ பின்னால பிக்குது வந்து கால்
கிணக்கு மீன் கடிக்குதப்பா.
ஒரு தொகை வருது. அப்படி தள்ளுவோப்பா. அப்படிக்கு நல்ல மீன் கிடைக்கும்,
குளிர்
நல்ல மீன் கிடைக்குது. சூப்பரா இருக்கு. ஆமா நல்லா கிடைக்குது, சூப்பரா இருக்கு. அது வரைக்கும் போகலாம் ப்ரோ. நீ தானே
அண்ணா, மீன் கடிக்குது.
அதான் ஜம்மடி ஜம்மடி நிக்கணும். அதான் ஃபிட்னஸ், இந்த மாதிரி தான் ஃபிட்னஸ்.
கணக்கு மீன் கடிக்குது.
கல்லு கல்லு டப்பான்னு இதான் தர வந்துடும்.
என்ன
இங்க பாருங்க, இதெல்லாம் பெரிய பெட்ஷீட்டை வச்சு மீன் பிடிக்கிற ஸ்டேஷனை ட்ரை பண்ணாங்க, மிஸ் ஆ போச்சு.
மீன் பிடிக்கலாமான்னு வந்தேன், ஓனாம மிஸ் ஆகிட்டு.
கொஞ்சம் பின்னுக்கா போங்க.
அதால வந்து இன்றைக்கு நான்
அண்ணா அங்கால ஆழம்.
பயங்கரமா ஆள் பண்ணா
போடுற தண்ணிக்குள்ள வச்சுட்டு அளவு மடக்க போறோம் நாங்க.
இதுலயே ஆள் பண்ணா இருக்கு என்ன?
ஓ அதான் சொன்னேன், அது அவளும் கழுத்தல வாழம் அவ்வளோத்த.
புடிங்க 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 புடிங்க.
அதான் அந்த தண்ணி வந்து எப்படி அடையாளம் சொல்றேன் உங்களுக்கு.
ம்
அதுல பாருங்க, திறந்து விடாட்டிக்கு பயப்படா குளிக்கலாம்.
என்ன இழுத்து காப்பாத்துவீங்க, என்ன இழுத்து காப்பாத்துவீங்க, கைவிட மாட்டேன்.
திறந்து விட்டா கொஞ்சம் அவதானம். நான் காப்பாற்ற மாட்டேன்.
புடிங்க.
கஜம் ப்ரோ நானு தான் இப்படி இப்படி இழுத்து காப்பாற்ற.
ஐயோ புடிங்கண்ணா,
எப்படி வாங்க
டேய் அங்கால ஆழம்டா, போவாத இங்கே வா.
புடிங்க.
விட்டீங்களோ ராசா? ராசாவே
சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் இந்த கழுத்து மட்டம். கொஞ்சம் விஞ்சால போனேன். விடுங்க விடுங்க. ஓகே, ஒரு கொஞ்ச தூரம் போகலாம், நீந்தலாம்.
காப்பாத்துங்க.
ஆனா என்ன நீந்தினாங்க இங்க விட்டா முட்டும் இல்லை, அவ்வளவுதான் ஆழம்.
இழுத்துட்டு போய்
அதை தாண்டினா வராது. பரவாயில்ல, ஓரளவுக்கு நீந்துவேன்.
அங்கால போகக்கூடாது, அவ்வளவுதான் சொல்றேன்.
ஆனா இருந்தாலும் நீந்துறவங்க தான்.
இழுத்து ஆத்தின இழுவையோட நீந்தாது.
அதான் எப்பயாவது எங்களோட முந்தியெல்லாம் பள்ளிக்கூட டைம்ல இல்லாமல் எங்களோட நண்பர்களுக்கு நடந்திருக்கு. நீந்த தெரிஞ்சவங்கெல்லாம் சம்பவங்கள் எல்லாம் நிரந்திருக்காங்க. ஸோ தண்ணியோட எப்பயுமே விளையாடக்கூடாது. உங்களோட சேசோனில் எப்பயுமே நின்று நீந்தி பழகுங்க. நல்லா இருக்கு, குளிர்மையா இருக்கு. இந்த சைட்டுக்கு நீந்தலாம், நல்லா இருக்கு.
சில்லிங் ப்ரோ.
Come on bro, come on. அதை ஒரு சைட்டா கொண்டு போகுது.
அங்க இருந்து வாரதான் கஷ்டம்.
சுத்தி வரட்டும். Come on bro, come on. கல்லா
இவ்வளவு கல்லு தான், இவ்வளவு ஆழம் இல்லை, அதே அளவு தான். சரி, KFC.
கவனம் கவனம். இப்போதே அரிசி ப்ரோ டிடி போவார் அங்கால்.
நாங்க டான்ஸ் ஆடிக்கணும் மீன் கடிக்காம.
கீழே காலை இப்படி இப்படி பிரேக் டான்ஸ் ஆடிக்கிறதால கடிக்காது, இவரு கடிக்கும்.
இப்போ நாங்கள் குளிச்சுட்டு வந்துட்டோம். இதில் வெளியில் கடைக்கு போயிட்டு சின்னனா சோட்டிட்ஸ் மாதிரி வாங்கிட்டு வந்த நாங்கள் வடை. ஸோ இது வந்து எங்கட இது மாதிரி உளுந்து வடைகள் இல்லை, மாவடை.
மாவடை.
அதுக்கு இந்த கட்டை சம்பல் தந்திருக்கிறோம் பாருங்க. ஒரு பைட். சரி, இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட போனோம். வெளிக்கிட்டு ஜெஸ்ஸினா விட்ட போயிட்டு சாப்பிட போகிறோம். எங்கேயாவது இயற்கையான இடத்துல போய் சாப்பிட்லாம்னு ஜோதிச்சு கொண்டிருக்கிறோம். மற்றது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆட்கள் வந்துட்டு வருவினம். ஸோ வீக்கெண்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிண பேர் வேணும். அதில் பொலிரோண்டில் வந்திருக்கணும், இஞ்சால வேனில் வந்திருக்கணும். முதலும் எங்களோட வேற ஒரு வேனில் வந்துட்டு ஆட்கள் குளிச்சுட்டு தான் போனவ. ஸோ சேஃபான இடம். தண்ணி ஆழத்தை மட்டும் பார்த்து தண்ணி நீரோட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களால் குளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பயணத்தில் வந்துட்டு நான் ஒரு ஆளுக்கு வந்து சிங்கப்பூருக்கு போகிறதுக்கு, அதாவது இலங்கையில இருந்துட்டு சிங்கப்பூருக்கு போய் அங்கே உள்ள விஷயங்களை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாரத்துக்குரிய முழு செலவு, போகிறதுக்கான ஃப்ளைட் டிக்கெட், திருப்ப வாரத்துக்கான ஃப்ளைட் டிக்கெட், அங்கே தங்கி இடங்கள் சுற்றுறதுக்கு சாப்பிட்றதுக்கு ஏற்ற செலவுகள் எல்லாமே நான் பார்க்க போகிறேன். பயண காணொலிகள் போட்டு தான் அதிகளவானாக்கள் விரும்பி பார்த்த நீங்கள். ஸோ என்னால் இப்போதைக்கு ஒரு ஆளுக்கு வந்துட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளுக்கு கொடுக்கணுமென்ற ஆசை. இது வரைக்கும் எந்த நாட்டுக்கும் பயணம் செய்யாத ஒரு ஆளுக்கு வந்துட்டு நான் கொடுக்கணும். ஏனென்றால் ஆரம்பத்தில் வந்துட்டு நானும் மெட்டாக்கள் இந்த காணொலிகள் பார்த்து ஏங்கி இருக்கிறேன், எப்போ நாங்கள் இப்படி பயணம் செய்வோம்னு சொல்லி. அதே மாதிரி இப்போ வந்துட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளுக்கு வந்துட்டு அதை கொடுக்கணுமென்ற ஆசை. ஸோ இந்த வேன் லைஃப்பில் வந்துட்டு நாங்கள் பார்க்குற காணொலிகளில் அடுத்தடுத்த காணொலிகளில் ஆரம்பிக்க போகிறோம், என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லி. இந்த போட்டியில் வந்துட்டு நீங்கள் இதன்றதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும் கஜன் வ்ளாக்ஸ் என்ற சேனலை. அதே நேரத்தில் இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணியிருக்க வேணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய இந்த பயணத்தை வந்துட்டு உங்களுடைய உங்களுடைய சோஷியல் மீடியாவில் எங்களை பற்றி ஒரு பதிவு போட்டுட்டு அதன் லிங்கை வந்துட்டு என்னுடைய இதில் வாட்ஸ்அப் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன், அதுக்கோ போட்டுக்கொள்ளுங்க. எனக்கு அனுப்பினீங்கன்னு சொன்னால் நான் அவை இந்த பேர் லிஸ்ட்டை எடுத்து வைப்பேன். எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு 50 பேர் வரலாம், சில வேளை 100 பேர் வரலாம். அவைக்கு வந்துட்டு இந்த பயணத்தில் நடந்த விஷயங்களை வந்துட்டு சின்ன கேள்வி மாதிரி கேட்டுட்டு அதில் ஒரு ஆளை தெரிவு செய்ய போகிறேன். என்னால் இப்போதைக்கு ஒரு ஆளுக்கு தான் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குரூப் ட்ரிப் மாதிரி வேறு ஏதாவது நாடுகளுக்கு நான் பயணம் செய்கிறது பட்ஜெட் குறைவா, அதாவது குறைஞ்ச செலவில் பயணம் செய்கிறேன் நான். அதே மாதிரி ஒரு 4-5 பேரை கூட்டிக் கொண்டு உங்களோட வீட்டில எல்லாம் சம்மதம் எல்லாம் வாங்கிட்டு நாங்களுமே வந்துட்டு பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதுதான் என்னுடைய அடுத்த பிளான் மாதிரி இருக்குது. குரூப் ட்ரிப் மாதிரி ஏதாவது நாடுகளுக்கு போகக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனல் வந்துட்டு நாங்கள் பயணம் செய்கிற காணொலியை வந்துட்டு உங்களுடைய சோஷியல் மீடியாவில் பதிவு செய்யணும். பதிவு செய்ய ஒரு சின்ன விஷயம்தான், ஹேஷ்டேக் 3 ஹேஷ்டேக் போட வேணும். Hashtag van life, hashtag Kajan vlogs, hashtag van life Kajan vlogs போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதை ஹேஷ்டேக்கில் மென்ஷன் பண்ணிக்கொள்ளுங்க. என்னையும் டேக் பண்ணி போட இல்லைமெண்டா போட்டுக்கொள்ளுங்க. அதை வந்துட்டு நீங்கள் எனக்கு லிங்க் அனுப்பினீங்கன்னு சொன்னால் நான் அவர்கிட்ட பேரை லிஸ்ட் எடுத்துகிட்டு நான் அதில் ஒரு ஆளை தெரிவு செய்வேன். ஸோ இவ்வளோதான் விஷயம். இன்றைய நாள் இனிதே ஆரம்பமாக போது வாங்க தொடர்ச்சியாக பயணம் செய்வோம். ஓகே, இப்போ குளத்தில் இருந்துட்டு நாங்கள் குளிச்சுட்டு அப்படியே வந்துட்டோம். ஜெஸ்ஸினா விட்ட இந்தியாவில் சொப்பன சுந்தரி நிற்கிது. போயிட்டு நீ மத்தியானம் சாப்பிட போகிறோம். ஓகே, மத்தியானம் சாப்பாடுக்கு வந்திருக்கிறோம். என்ன சாப்பாடு அண்ணே?
பிரியாணி.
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 ஜெஸ்ஸி அண்ணாண்ட படையல் இன்றைக்கு. விடிய சாப்பாடே இன்னும் ரங்கையில். இப்போ பாருங்க பிரியாணி.
இலங்கையில் என்ன போல சாப்பிடாம இருக்க போறீங்க.
என்னடா ஜெரின்?
விடிய சாப்பாடு இலங்கையில இலங்கையில என்ன போல சாப்பிடாம இருக்க போறீங்க.
ஆ, அப்போ நீ என்ன செய்கிற?
நான் சாப்பிட நான் சொல்லலையே.
பிரியாணி இஞ்சால வந்து பொரியலும் தந்திருக்கணும். நல்ல பீஸ் இருக்குது. இஞ்சால முட்டை, ரைத்தா.
பீஸ் இருக்குல்ல, பீஸ் நீங்கள் எடுத்துனீங்க, ஏன் இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் எடுத்துனீங்க போய்.
அங்கே கீழே கீழே மூடி காட்டுங்க, கீழே மூடி காட்டுங்க.
இல்லை, அதில் நீங்கள் எடுத்துனீங்க இல்லை.
ம், எப்படி இருக்குண்ணா?
நல்ல
எப்படி சொல்லக்கூடாது. ஃபுட் ரிவ்யூனா ரசிச்சு ருசிச்சு
அது 5:30 டேட்கார சாப்பிட்ற சாப்பாட்டை பார்த்து
இல்லை, ஃபுட் ரிவ்யூ மாதிரி சொல்லுங்க. அந்த மாதிரி இருக்குல்ல. ம், நல்லா இருக்கு,
கடையில் செய்கிற மாதிரி இப்போ வீடு வழியை செய்து சாப்பிட்டோம்னா வந்து அந்த நெஞ்செரிவுகள் அது ஒன்றுமே இருக்கா. கடையில் இப்போ விடிய 4 மணிக்கு பிரியாணி சாப்பிடணும்னா இரவு எல்லாம் நெஞ்செரிக்கிற மாதிரி பாவிக்கிற எண்ணெயில் வித்தியாசப்படும். இது நாங்கள் நல்ல இதை போட்டு செய்வோம்.
நல்லா இருக்கு. சாப்பிட்டு முடிய நீ ஸ்டே பிளேஸ் பார்க்கணும், இங்கே தங்க போகிறோம்னு சொல்லி.
நல்லா தக்காளி போடணும். தக்காளி போடாமல் நல்லா இருக்கும்.
பேராறு டேம். பேராறு டேம்லேருந்து ஜெஸ்ஸி அண்ணா வீட்டுக்கு தண்ணி வருது. அந்த தண்ணியை நாங்கள் வேனுக்கு ஏற்றி கொண்டிருக்கிறோம். எங்களோட ராசாத்தின் டேங்குக்கு ஹோஸ் பைப்பை போட்டு ஏற்றுறோம். இப்போ நாங்கள் குளக்கட்டுக்கு போக போகிறோம். அங்கே தான் நாங்கள் இன்றைக்கி தங்க போகிறோம். சரி, இப்போ வந்துட்டு டேங்கை ஃபில் பண்ணுறோம். இன்றைக்கி ஈரட்டை குளமா, ஈரட்டை குளத்துக்கிட்ட தான் நாங்கள் நிற்க போகிறோம். ஸோ அதால் வந்து டேங்கை ஃபில் பண்ணுறோம். நாங்கள் இப்போ கண்டி வீதியால் போகிறோம். ஏனையின் வீதி இருக்குது தானே, அதால் தான் போகிறோம். ஈரட்டை குளத்துக்கு இதால் தான் போக வேணும். டவுனை கடந்து தான் போவோம். டவுனை நாங்கள் இப்படியே உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். ஸோ உங்களோட ஊர்களில் இருந்துட்டு ஊரை மிஸ் பண்ணுறார்கள் நீங்கள் வவுனியா டவுனை பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா புனரமைப்பு செஞ்சு கொண்டிருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மணிக்கூட்டு கோபுரம் அப்படியே நேரத்து போகணும்னா தெரியும். ஸோ அது டவுன், வவுனியா டவுன். ஓகே, இப்போ எங்களோட வந்துட்டு ஜெஸ்ஸி அண்ணாவும் வந்து இணைஞ்சிட்டார். அப்படியே மெயின் ரோட்டில் இருந்துட்டு இஞ்சால சின்ன ஒரு லேனுக்குள்ளால திரும்பி தான் போக வேணும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த மலை உச்சிக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். சின்ன குன்று மாதிரி அதில் பார்த்தா தெரியும். இதில் அப்படியே தென்னை மரம் எல்லாம் கழிஞ்ச உடனே பாருங்க அப்படியே தெரியும். இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதால் பைக் ஆட்டோக்கள் போகும், வேன். ஓகே, இப்போ வேன் ஏற்றிட்டு போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கு இடக்கை பக்கத்தில் நாங்கள் இந்த காட்டின மேலே கொஞ்சம் தூரம் போனோம்னு சொன்னால் வலக்கை பக்கத்தில் குளம் இருக்கும். நாங்கள் இன்றைக்கு இரவு இங்கே தான் தங்குவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ரைட்டு, ஜெசி என்ன மலை அடிவாரத்தில் நிப்பாட்டிட்டார். இதால தான் அந்த மலைக்கு போகிறது. உச்சிக்கு மேலே ஏறி போகணும்.
இப்போ இன்றைக்கு இதில் தான் நாங்கள் தங்க போகிறோம். அந்த பக்கம் தான் நாங்கள் தங்க வேணும், இது இந்த தொங்கல் பகுதியில். ஸோ இப்போ வந்துட்டு இந்தியான் வீடியோ வந்துட்டு நாங்கள் எல்லோரும் எடிட் பண்ண வலிக்கிறோம். எடிட் பண்ணால் தான் உங்களுக்கு டைமுக்கும் போடலாம். வேனில் வந்து பெட்டாக மாற்றிட்டோம். இந்த பக்கம் அப்படியே ஈரட்டை குளம் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது பாருங்க. அதில் வந்துட்டு ஒரு ஆள் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார் சின்ன போட்டில் வந்துட்டு. அந்த புள்ளியில் இருக்குது பாருங்க.
போட்டோ இதெல்லாம் போனா
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈரட்டை பெரிய குளத்தில் கொஞ்ச நேரம் இதில் வீடியோக்கள் எல்லாம் எடிட் பண்ணி கொண்டிருந்த நாங்கள். அதை கொஞ்ச நேரத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ஜெரினை பிடிச்சிட்டினோம். ஜெரினை வந்து இஞ்சால காருக்கு இருந்து அலெக்ஷனாண்ட வீடியோ வந்து எடிட் பண்ணி கொண்டிருந்தோம். நான் இந்த வீடியோ எடிட் பண்ணியிருந்தேன். ஜெசினா வந்து ஜெசினாண்ட வீடியோ எடிட் பண்ணி கொண்டிருந்தாங்க. ஒரு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் அப்படியே சாஞ்சு படுத்து கொண்டு கேட்கல பார்த்தீங்கன்னா என்ன நடந்தேன்டா, போலீஸ் வந்து மறிச்சிட்டு ஜீப்பில் வந்தவர் பெரிய போலீஸ், அந்த 3 ஸ்டார் இருந்தவருக்கு. ஸோ அவர் வந்துட்டு மறிச்சிட்டு என்னத்துக்கு இதில் நிற்கிறீங்க அப்படி எல்லா விஷயங்களையும் கேட்டுட்டு நாங்கள் வந்துட்டு எல்லாம் சட்டப்பூர்வமாக லெட்டர்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க தானே, அதெல்லாம் காட்டினாங்க. காட்டின பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விஷயம் எங்களுக்கும் சரியாப்பட்டது. இந்த இடத்துல வந்துட்டு இரவு வந்துட்டு கள்ளர் பயம் இருக்குது, மூத்தை காட்டி கொண்டு வருவாங்க. ஸோ அப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. மற்றது சட்டவிரோதமான செயல்கள் எல்லாம் செய்கிறவ. ஸோ உங்களோட பாதுகாப்பு கருதி நீங்கள் இதில் நிற்க வேண்டாம்ன்ற மாதிரி சொன்னவ. பகலில் நீங்கள் தாராளமாக நில்லுங்க, இரவில் வந்து நிற்க வேண்டாம்ன்ற மாதிரி எங்களுக்கு அறிவுரை சொல்லியிருந்தவ. ஸோ அதுக்கு பிறகு அவையும் வந்து போயிட்டினோம். ஸோ 2-3 தடவை இதால் போய் போய் வருவின் பண்ண மாதிரி ஜெஸி அண்ணா சொன்னவர். ஸோ இதான் அந்த குளம். நாங்கள் வந்துட்டு இந்த குளத்துலாம் போன முறை ஆட்டோ பயணத்தில் வரைக்கல குளக்கட்டுக்கு அந்த பக்கமாக நாங்கள் அதில் போயிட்டு நின்று நாங்கள். ஸோ எங்களோட பிளான் வந்து இன்றைக்கு இரவு இதில் நிற்கிறதான். இதில் பார்த்தீங்கன்னா ஈரட்டை அந்த மலை இருக்குது தானே, இந்த மலையால் மேலே ஒரு சின்ன கோயில் இருக்குது. கோயில் தாண்டி போனோம்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. நான் விரைகளை வாசலில் காட்டியிருப்பேன் தானே. ஸோ அந்த இடம் வந்துட்டு அந்த இடத்துல இருக்குது. ஸோ அதை பார்க்கலாம். அதை பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு இரவு இங்கே பொழுத கழிக்கலாம்ன்ற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஏன்னாடா இது வந்துட்டு கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக இருக்குது. அதால் வந்துட்டு எங்களுக்கு நாங்கள் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், எங்களுக்கும் வந்துட்டு வேறு டிஸ்டர்ப் இருக்காது, எங்களோட பாட்டுக்கு தங்கிட்டு போகலாம்னு பார்த்துனாங்க. ஆனால் வந்துட்டு அது வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கணும். ஸோ அதால் நாங்கள் அதுக்கு ஓகே சொல்லி நாங்களுமே இந்த இடத்த இருந்து போயிட்டு வேறு இடத்துல போய் தங்க போகிறோம். ஸோ இதான் நடந்தது. ஜெஸி நான் வந்துட்டு உங்களோட நான் காய்ச்ச முதல்ல என்ன சொன்னவ?
என்னோட கதைச்சவேல் நிறைய விஷயங்கள் கேட்டவேல்.
ஆ
ஆறாவது ரெண்டு பேர் இங்கே வந்தாங்களான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் இல்லை சார் தெரியாது.
ஓகே.
அதே மாதிரி நீங்கள் எப்போ வந்தீங்கன்னு கேட்டாங்க.
ஆஹா
எங்கள்கிட்ட சொன்னாங்க, நாங்கள் சொன்னோம் இப்போ தான் வந்து நாங்கள் அப்படின்ட்டு. இந்த வேனுக்குள்ளே யார் இருக்கிறது, கேர்ள்ஸ் பாய்ஸ் இருக்கிறாங்களோன்னு கேட்டாங்க.
ஆஹா
நான் சொன்னேன் இல்லை பாய்ஸ் மட்டும் தான் இருக்கிறாங்களேன்னு கேட்டாங்க. அதே மாதிரி மேலே யாராவது கப்புள்ஸ் போனாங்களான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னேன். சரி நீங்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ் ஆகல் வந்திருக்கணும் கேம்ப் பண்ண யாழ்ப்பாணத்துலேருந்து டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை பெர்மிஷனோட தான் வந்திருக்கணும் அப்படின்னு சொன்னார்.
அப்படி கணக்க கேட்டவ.
அதனால் அவர் சொன்னது, சில வேளை முகமூடியை கட்டிக்கொண்டு இங்கே கள்ளர்கள் வரலாம், அதே மாதிரி எந்த விதத்துலேயும் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சில வேளை அடித்து உங்கள்கிட்ட இருக்கிற உடைமைகளை பறிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அவர் சொன்னவே, நீங்கள் இதை தவிர்த்து ஏதாவது ஒரு நல்ல பாதுகாப்பான இடத்துல போய் தங்குங்க அப்படின்னு சொல்லி தாழ்மையாக சொல்லிட்டு போனது.
ஸோ எங்கட பாதுகாப்பு கருதி அவ அப்படி சொன்னவ, அதால் நாங்கள் இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போகிறோம்.
ஏன்னா அவர் சொன்னது பகல் டைம்லன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, ஆனால் இரவில் வந்து இந்த இடத்துல இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு சேஃப் இல்லை அப்படின்னு சொன்னார்.
ஓ, பகலில் தாராளமாக நிற்கலாமாண்டு. ரைட் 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 ரைட்.
ம்.
சரி, அப்போ நாங்கள் இந்த இடத்துலேருந்து வலிக்கிட போகிறோம். கடைசியாக நாங்கள் அந்த இடத்துல இருந்துட்டு ஒரு கோயிலோட வந்து நிற்கிறோம். வேன் நிற்கிது. கணக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கதைக்கணும். இதில் எல்லாம் வந்து வேனை எல்லாம் பார்க்கணும். எக்கச்சக்கமான காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாங்கள் போகிறது இந்த குளம் வந்து பார்த்தீங்கன்னா வவுனியா குளம்னு சொல்கிறது. ஸோ இதில் ஒரு பெரிய பண்ட் மாதிரி இப்படி இருக்குது. நாங்கள் இதில் தான் வாகனத்தை நிப்பாட்டலாம்னு சொல்லி வந்திருக்கிறோம். இல்லாட்டிக்கு வேறு இடத்துல கூட பார்க்கலாம். இதுவுமே ஒரு பெரிய குளம். கிட்டத்தட்ட வவுனியாவில் மட்டுமே 200 சொச்ச குளம் இருக்குன்னு ஜெசி என்ன சொல்லியிருப்பார். ஸோ எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய குளங்களாக இருக்குது. இது அப்படியே போகுது. அதில் பார்த்தீங்கன்னா பெரிய அணைக்கட்டு மாதிரி இருக்குது. பெரிய குளம் பாருங்க. எனக்கு எப்பயுமே இந்த குளத்துக்கு போயிட்டு வந்துட்டோம்னு சொன்னால் உடனே ஞாபகம் வர்றது பொலனறுவை. ஏன்னாடா எங்களோட முன்சிப் நண்பர் அங்கே இருக்கிறார். அங்கே போயிட்டு அங்கேயும் இப்படி கணக்கு குளங்கள் இருக்குது. ஸோ அந்த இடங்கள் தான் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது. ஏன்னா தெரியல, மைண்டுக்கு டக்குன்னு பொலனறுவை ஞாபகம் வரும். வாய்க்கால குளித்தாலும் கிளிநொச்சி இல்லாட்டிக்கு பொலனறுவை தான் ஞாபகம் வரும். இந்த ரெண்டு இடத்துலேயும் தான் நான் முதல் ஒரு 2-3 தடவை குளிச்சிருக்கிறேன். நல்லா அழகாக இருக்குது குளம். அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது. கொஞ்சம் அண்ணா மாதிரி வந்து வேனை பார்த்தாவே கேட்போம். அண்ணா எப்படி இருக்கு வேன்?
வேன் சட்டப்படியாண்ணா
என்ன மாதிரி இருக்கு? வீடு மாதிரி இருக்கா?
வீடு மாதிரியே இருக்கு.
நாங்களும் வரலாமா? வந்தா அண்ணா ஒரு டீ ஒன்று ஊற்றி கொடுப்போம்.
ஆ சரி, ஓகே. ஆக்கள் வந்திருக்கேனே, இப்போ ஒரு டீ ஒன்று போட்டு கொடுக்க போகிறோம். அண்ணா உங்களுக்கு எப்படி இருக்கு வேன்?
வேற லெவல் அண்ணா, நாங்கள் வரலாம் உங்களோட.
கட்டாயம் கட்டாயம்.
ஆனா இது என்னண்ணா?
அது வந்து கபர்ட். கபர்டு இப்போ நீங்கள் இருக்கிறீங்கல்லோ,
ஓ,
நாங்கள் யூஸ் பண்ண வரைக்கும் இல்லை வேணாம்.
நீங்கள் இருக்கிறதுக்கு கீழேயும் பங்க்ஸ் இருக்குண்ணா. இப்போ இதுக்கு கீழேயும் உடுப்புகள் வச்சிருக்கிறோம்.
இதுக்கு கீழே ஒரு மூணு நாளுமே இங்கே காட்டுவோம் ரெண்டு பேரும்.
இது என்ன இருக்கு? நாங்கள் உண்மையில அது.
ஓகே,
இல்லை, இதை எப்படி சும்மா தூக்கினா இதுக்கு கீழே இதுக்குள்ளே சாமான் வச்சிருக்கிறேன்.
ஆ ரைட் ரைட். அதான் நான் வந்தோன்னா அதான் ஜோதிச்சேன், என்னடா இது?
இந்த அதில் அடுப்பு இருக்குது, தேவையான சாமான். மேலே சோலார், தண்ணி டேங்க்.
அதான் செம.
வேற லெவல்.
நன்றி நன்றி. இரவு வந்துட்டு நாங்கள் டவுனுக்கு பக்கத்துலேயே தான் இந்த இடம் இருக்குன்றபடியாக நாங்கள் இதுலேயே தங்கலாம்னு தான் ஜோதிச்சிருக்கிறோம். பாப்போம், இன்னும் முடிவாக எடுக்கல. ஸோ அண்ணாமார் வந்திருக்கணும் வேனை பார்க்குறதுக்கு. ஸோ அவைக்கு நாங்கள் ஒரு டீ ஒன்று போட்டு கொடுத்துட்டு அவையோட கொஞ்சம் நேரம் காய்ச்சிட்டு அப்புறம் வந்து உங்களோட கதைச்சு கொள்கிறேன். இந்த கோயிலோட நின்றோம்னா நல்லா, ஏன்டா மற்ற இடங்கள் ஒதுக்குப்புறமான இடங்களுக்கு போகிறத விட இது கொஞ்சம் எங்களுக்கும் பாதுகாப்பு. வாஷ்ரூம் வசதிகள் அதுகள் எல்லாம் பக்கத்துலேயே இருக்கும். இதுக்கு ஃபுல்லாக சமையல் சாமான் இல்லைண்ணா.
இதில் டீ போட போகிறோம். டீக்கு தண்ணி கொதிக்க வச்சு கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் வந்துட்டு எங்கள்கிட்ட அந்த ஜெக்கப்ஸில் வந்துட்டு இந்த இன்ஸ்டண்ட்டாக போடுற உடனே போடுறதுக்கான அந்த இது இருக்குது. ஸோ அதை போட்டுட்டு அதோடையே சீனி 3 in 1 நினைக்கிறேன். ஸோ சீனி பால்மா எல்லாமே வரும். அதையும் போட்டுட்டு டீ ஒன்று குடிப்போம். வந்தாக்களுக்கும் கொடுத்து குடிச்சிட்டு பஸ் ஸ்டாண்டா இல்லை இங்கே தங்குறதானே என்ன முடிவு எடுக்கையில் அதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். வந்துட்டு இந்த வவுனியாவிலேயே வவுனியா போகிறதுக்கு முன்னே IOC petrol shed இருக்குது தானே, ஸோ அங்கேயே வந்து நிற்கலாம்னு சொல்லி முடிவெடுத்துட்டோம். ஸோ இங்கே வந்துட்டு அந்த சப்ஸ்கிரைபர் அண்ணன் மாதிரி வந்துட்டு இங்கே கேட்டவ.
வாஷ்ரூம் இருக்கு.
இதில் இப்போ பார்த்தீங்கன்னா வவுனியா வந்துட்டு போகிறதுக்குரிய அந்த IOC petrol set இருக்குது தானே, அதாவது பஸ் ஸ்டாண்ட், அந்த பஸ் ஸ்டாண்டோட இருக்கிற IOC petrol settle நாங்கள் இன்றைக்கி வாகனத்தை நிப்பாட்ட போகிறோம். ஸோ இங்கே வந்து கேட்டு நாங்கள் எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் நண்பர்கள் வந்துட்டு இங்கே அனுமதி எடுத்து தந்தவ நாங்கள் அதில் வாகனத்தை பார்க் பண்ணி விட்டுருக்குறோம். உங்களுக்கு தெரியுதா? ஸோ அந்த இடத்துல பார்க் பண்ணிட்டு நினைக்கிறோம். அவையும் வந்து வேன் எல்லாம் பார்க்கணும். அதில் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் குழாமா வந்து வேனை எல்லாம் பார்த்து கொண்டு நிற்கணும். இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் மற்றது பெட்ரோல் கொண்டு போகிற அந்த டேங்க் இருக்குது. இரவுக்கு வந்து இதில் டேங்க் அடிப்பினமா. ஸோ அந்த டைம் மட்டும் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அவைக்கு இடம் கொடுத்தா சரி, மற்றபடி இதில் நிற்கலாம்னு தாராளமாக சொல்லியிருந்தோம். ஸோ பின்னுக்கு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் சமைச்சு சாப்பிட இயலாது. அதால் வந்துட்டு நாங்கள் இந்த இடத்துல ஏதாவது ஃபுட் சிட்டிலையோ இல்லை வேறு எங்கேயோ வாங்கிட்டு தான் சாப்பிட வேணும். ஸோ இங்கால வந்து பார்க்கணும்.
எப்படி இருக்கு?
இல்லை, வேன் நல்லா இருக்கு. இப்போ நாங்கள் நாங்கள் எல்லாம் இதை செட் பண்ணி போவோம். நூற்றி நண்டி அப்படி.
எவ்வளோ முடியும்? இவேட ஓட்ட முடியும், வேன் எடுத்துட்டு போவோம் நாங்க.
ஓ, தெருவில் கொடுப்பீங்களா இல்லையா?
இது முடியத்தான் தரலாம். இப்போ 3 மாதம் நாங்கள் பயணம் செய்ய போகிறோம்.
3 மாசம் வேணாம்.
இது முடிஞ்ச அப்புறம் தரலாம்.
3 மாசம்
அவர் தான் கேட்கணும், அவர் தான் ஓனர், வேன் ஓனர்.
அந்த உடம்பு
ஆனால் இப்போ ஒரு ஃபேமிலி வந்தால் நீங்கள் எத்தனை பேர் வருவீங்க? ஒரு ஆளா?
ஃபேமிலி நாங்கள் 3 பேர் பயணம் செய்கிறோம்.
ஓ, இல்லை, அப்புறம் நீங்கள் ஹையர் போவீங்க.
இல்ல இல்ல,
வேன் அவர் தான் கேட்கணும், அவர் தான் ஓனர். ஹையர் கொடுக்குற மாதிரி ஐடியா இருக்கு அவருக்கு.
எடுக்க போறேன்.
நான் வலிக்கிறேன்
ஐடியா இருக்கா?
ஓ
அண்ணன் கேளுங்க, என்ன மாதிரி தருவீங்க? புக் பண்ணி விடுவோம் வேற.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு 20-30 பேருக்கிட்ட வந்து இதில் எல்லாம் கதைச்சவ எங்களோட உள்ள வேன்ல எல்லாம் ஏறி பார்த்தவ, பெட்ரோல் அடிக்க வந்தாக்கள் எல்லாம் பார்த்தவ, பார்த்துட்டு வேனை பார்த்துட்டு நல்லா செய்யுங்கோ வாழ்த்துக்கள் எல்லாம் தெரிவிச்சுட்டு போனவ. சந்தோஷம். ஏனண்டா எக்கச்சக்கமான ஆட்கள் வந்துட்டு வீடியோக்களில் பார்த்துருக்குறீங்க. மற்றது இந்த வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் செய்கிறது, இந்த பெட்ரோல் ஷெட்டில் வேலை செய்கிற அண்ணா அவர் கிட்டத்தட்ட ஓனர்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்துட்டு சொன்னவர் உங்களோட வீடியோக்கள்லாம் பார்த்துருக்குறேன், வெளிநாட்டு பயணங்கள் எப்போ எல்லாம் கேட்டவர். சந்தோஷமா இருக்கு.
எங்களோட பயணத்தை வந்துட்டு கிணவே தெரிஞ்சிருக்கு. எங்களோட வந்து கதை கேட்கல வந்துட்டு அவை வந்துட்டு எங்களை தெரிஞ்சாக்கள் மாதிரி கதைக்கிறது வந்து எங்களுக்கு என்னன்னு சொல்கிறது நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ நாங்கள் வந்துட்டு அவைய காணொலி மூலம் பார்க்க முடியாது, எங்களை வந்து காணொலி மூலம் பார்ப்பினோம். இது நல்லா பழகினாக்கள் நண்பர்கள் உறவினர்களோட கதைக்கிற மாதிரி கதைப்பினோம். இப்போ எங்களோட பல்கலைக்கழக நண்பர்கள் மற்ற நண்பர்கள் எல்லாரோடையும் கதைக்கிற மாதிரியே அவை வந்து எங்களோட கதை கேட்கல அது பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. பார்த்தீங்கன்னா நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தானே, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் ஸ்டேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ நாங்கள் 2-3 இடத்துல பார்த்து நாங்கள் ஈரட்டை குளத்துக்கிட்ட தான் தங்குவோம்னு பார்த்து நாங்கள். ஸோ அங்கே தங்கினோம்னு சொன்னால் வேன் எடுத்த கேம்பிங் டென்டே அதில் போட்டுட்டு படுக்கலாம்னு யோசிச்சோம். அப்புறம் கடைசியாக வந்துட்டு இந்த பெட்ரோல் ஸ்டேஷனில் நான் வந்து தங்குறேன். ஒரு விஷயம் என்னென்னா, ஜெரின் இப்போ வாஷ்ரூம் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு வந்தவன். இப்படி இடங்களில் தங்க எங்களுக்கு வாஷ்ரூம் வந்து நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்குது இந்த பெட்ரோல் ஷெட்டில். ஸோ இதில் போயிட்டு கெனாலுக்கு பிறகு ஷவரில் குளிக்க போகிறோம். வளமையாக குளம், ஏரி, வாய்க்கால் இது எல்லாம் தான் குளிச்ச நாங்கள். ஸோ அதர் விதத்தில் நல்ல விஷயம். மற்றது எங்களுக்குமே பாதுகாப்பு. டவுன் பக்கத்தில் ஏதாவது அவசரம்ண்டா கூட இதண்டி கொள்ளலாம். பெட்ரோல் ஷெட்டில் எப்பயுமே 24 மணி நேரம் ஆட்கள் இருக்குன்னு. ஸோ எங்களுக்குமே அது ஒரு நல்ல விஷயம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.